இலங்கையின் ஆடைத்துறை 3 லட்சத்திற்கும் அதிகமான வேலைவாய்ப்புகளை வழங்கும் மிகப்பெரிய துறையாகும். ஆனால் தற்போது ஒரு புதிய ஆபத்து நேரில் வந்திருக்கின்றது. அதுதான் அமெரிக்கா விதித்துள்ள 44% இறக்குமதி வரிகள். இது இலங்கையின் பொருளாதாரத்திற்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தப் போகின்றது, இதன் பின்னணி என்ன, இலங்கை இதனை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றது போன்ற விடயங்களையும் தொகுப்பே இது.
1970களிலிருந்து இலங்கையின் ஆடைத்துறை வேகமாக வளர்ச்சி பெற்றது. GSP plus வரிச்சலுகைகள் காரணமாக ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இலங்கை அதிகமாக ஏற்றுமதி செய்தது. 5 பில்லியனுக்கும் அதிகமான டொலரை வருவாயாய் ஒவ்வொரு வருடமும் இலங்கை பெறுகின்றது.
இலங்கை தன் தரமான ஆடைகள் மூலம் உலக சந்தையில் தனக்கென இடத்தை பிடித்திருந்தது. ஆனால் இப்போது ஒரு மிகப்பெரிய சவால் அமெரிக்கா விதித்துள்ள 44% இறக்குமதி வரியாகும்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏப்ரல் 2ஆம் தேதி லைப்ரேஷன் உரையில் இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளின் இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் விதித்திருந்தார். இலங்கை பொருட்களுக்கு 44% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது இலங்கையின் ஆடைத்துறை மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனெனில் அமெரிக்கா இலங்கை ஆடைகளின் முக்கியமான சந்தையாகும். இது டொனால்ட் ட்ரம்ப் அரசின் புதிய வர்த்தக கொள்கையின் ஒரு பகுதியாகும். இலங்கையின் போட்டி நாடுகளான இந்தியா, வியட்நாம், பங்களாதேஷ் இந்த வரி விதிப்பிலிருந்து விலக்கு பெற வாய்ப்பும் உள்ளது.
இலங்கையின் ஆடை ஏற்றுமதிக்கு 44% வரி. இதன் காரணமாக இலங்கை ஆடைகள் அமெரிக்க சந்தையில் மிகவும் விலை உயர்ந்ததாக மாற்றம் பெறும். இதனால் அமெரிக்கா இலங்கையின் பொருட்களை வாங்குவதை குறைக்கும் அபாயம் உள்ளது.
ஆடை தொழிலாளர்கள் வேலையிழக்கும் அபாயம் உள்ளது. ஏற்றுமதி குறைவும் அதனூடாக நாணயத்தின் மதிப்பு வீழ்ச்சியும் விலை உயர்வும் ஏற்படும். தொழிலதிபர்கள் புதிய சந்தைகளை தேட வேண்டிய அவசியம் ஏற்படும்.
இந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி இலங்கை ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹீலங்கமுவ, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன மற்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் போன்ற தரப்பினர்கள் இணைந்து அமெரிக்க அதிகாரிகளுடன் இது குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளதாகவும் முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றது.
ஐரோப்பா, சீனா, மத்திய கிழக்கு சந்தைகளில் அதிக கவனம் செலுத்தலாம். தனிப்பட்ட பிராண்டுகளாக மாறுதல், சிறப்பான தரமான ஆடைகளை பிரீமியம் பிரைஸுக்கு விற்கலாம். அமெரிக்காவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை நடத்த முடியும்.
அமெரிக்க இறக்குமதி வரிகள் ஒரு கடுமையான சவால்தான். ஆனால் இலங்கை இந்த நெருக்கடியை ஒரு புதிய வாய்ப்பாக மாற்றிவிட முடியுமா? எதிர்காலத்தில் என்ன நடக்கும்? உங்கள் கருத்துக்களையும் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நான் Gajana சந்திரபோஸ்.